அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. Welcome back to another vlog. ரொம்ப நாள் ஆயிடுச்சு என் சேனலில் வீடியோஸே போடலை. பர்சனலாகவும் கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீடியோ போடலை அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பர்சனலாக வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் பர்சனல் ரீசன் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்து கொஞ்சம் இஷ்யூவாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. பட் இனி பார்த்திங்கன்னா இன்ஷால்லா வந்து ட்ரை பண்ணுறேன் ரெசிபீஸும் வ்ளாகும் போடுறதுக்கு. அண்ட் இதுவும் வந்து ஒரு நார்மலான டே இன் my life தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன vlog தான். ஹெல்த்து கொஞ்சம் சரியில்லாதனால பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இப்போ வெரைட்டி ரைஸ் அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒன் பாட் ரைஸ், மேகி இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் என்னோடய லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு போயிட்டுருக்கு. இன்ஷால்லா இதுவும் கொஞ்சம் கடந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் வந்து husband most of the time வந்து அவங்க கொஞ்சம் வந்து சீக்கிரமாக கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே சண்டே வந்துச்சுனாலே எங்களுக்கு வந்து ரொம்ப போரிங் டே தான். அது ஆஸ் யூஷுவல் எல்லா மந்த்தும் எனக்கு இருக்கும். எல்லா வீக்ஸும் பார்த்திங்கன்னா சண்டே சாட்டர்டே ரொம்ப போரிங்காக தான் போகும். ஸோ இந்த வாட்டி சாட்டர்டே பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து மேகி சாப்பிட்டோம் லன்ச் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. லன்ச்சுக்கு வந்து ஒன் பாட் ரைஸ் பண்ணலான்ட்டு நடுவில் கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. ஸோ எப்போல்லாம் நம்ம ரெஸ்ட் எடுத்துடுறோம், உடம்பு சரியில்லாமல் போகுதோ அப்போல்லாம் ரொம்ப எஃபெக்ட் ஆகுறது பார்த்திங்கன்னா நம்ம வீடு, கிச்சன் தான். வீட்டில் வந்து அங்கங்கே துணிங்க, கிச்சன்லலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். ஸோ அது மட்டும்தான் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். மற்றபடி எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். டெய்லி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா நம்ம எல்லாத்தையும் பார்த்து பார்த்து. ஸோ நம்மளே உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். வேறு யாருமே செய்ய மாட்டாங்க, நம்ம தான் ஏஞ்சி செய்யணும். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து இந்த ஃபுட் ரேப்பர் வாங்கியிருந்தேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடச்சது. அதுவே நான் நேரில் போய் வாங்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது நான் வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன். ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. 2 பேக்கெட்டும் வந்து 138க்கு வந்துச்சு. ஸோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இது வந்து ஃபுட் ரேப் பண்ணி கூட கொடுக்கலாம். பேக்கிங்க்கு வந்து நம்ம பட்டர் பேப்பர் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பர் வந்து ரொம்ப காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன். மீஷோ ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடலாம். அப்படியே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல நிறைய குவான்டிட்டி இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கேக்கெல்லாம் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டால் அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இது நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து நான் உங்களுக்கு vlog எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக லன்ச் பண்ணுற vlog தான் நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒன் பாட் பிசிபில்லாபாத் தான் செய்ய போகிறேன். ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒன் பாட் ரைஸ், பிஸ்பில்லாபாத், தயிர் சாதம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சட்டுன்னு செய்கிற ரெசிபீஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்து ப்ராப்ளம் இருக்குது, எழுந்து சமைக்க முடியாது, அந்த மாதிரி நேரத்தில் நிறையவே கை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் வந்து நிறைய கற்று வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து நமக்கு முடியாத நேரத்தில் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நைட்டு வந்து தயிர் போட்டு வச்சுருந்தா நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து ஒரு 3/4 கப் வந்து அரிசி எடுத்திருக்கேன். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு, அதே குட்டி கிளாஸில் 3/4 கிளாஸ் வந்து இது மைசூர் பருப்பு இல்லை சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வெஜ்ஜீஸ்லாம் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 தக்காளி சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக இருக்கனால 4-5 எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கிளாஸ்க்கு, அதான் 3/4 கிளாஸ் அரிசிக்கு நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் குலைவாக தான் இருக்கணும் அதுக்காக. அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இன்னும் வெஜிடேபிள்ஸ் நிறைய பட்டாணி, அதுக்கப்புறம் நிறைய வெஜ்ஜீஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட சேர்க்கலாம். பட் என்கிட்ட அவைலபிளாக இல்லை. இப்போ வந்து 2 to 3 whistle எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் குழச்சி விட்டுடலாம். அந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் வந்து நல்லா இதுவாயிரும். இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். இதுதான் வந்து லாஸ்ட்டு டச்சு. அப்போ தான் வந்து அந்த பிசபிலாபாத்தோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா மணக்கும். கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம். இது நான் வந்து செகண்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் சொதப்பிடுச்சு, டேஸ்ட் அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் செய்யும்போது நல்லா இருந்துச்சு, நல்லா ஸ்மெல்லும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு ஃபைனலாக வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி தான். அது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாதான் அந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகும். இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
அந்த பிசிபில்லாபாத் கூட நீங்கள் முருங்கைக்காய் சேர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி கடாயில் தாளிக்கும் போது முருங்கைக்காய் வேக வச்சுக்கோங்க. குக்கரில் சேர்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி ஒரு மாதிரியாக வந்து சாப்பாடே வந்து இது பண்ணிடும் அது. ஸோ இதுக்கும் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து குக்கரில் இருக்கிற அந்த ரைஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை சேர்க்கும் போதே நல்லா வீடே மணக்கிடுச்சு, அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பிசிபிளாபாத் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுடலாம். நாங்கள் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சூப்பராக லன்ச் வந்து முடிச்சுக்கிட்டோம். ஸோ ஒரு ஆத்திர அவசரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பரான ஒரு டிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு இதை தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் வெசல்ஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாம். இப்போ எல்லார் லைஃப்லையும் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லும்போது நம்ம நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். நீங்களே வந்து கேட்கும்போது இது நமக்கு சொல்கிற மாதிரியே இருக்கும், வேணால் கவனிங்க ஃபுல்லாக. நம்ம வந்து மற்றவங்களுடைய கஷ்டமான ஒரு நேரத்தில் நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் கண்டுக்காதீங்க, போய்க்கிட்டே இருங்க, லைஃப்னால் எல்லாமே வரும், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கும், எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்ட்டு. ஸோ பட் நமக்கு நடக்கும்போது தான் தெரியும், நம்ம அதுலேருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் லைஃப் வந்து எல்லாத்தையும் கடந்து போய்க்கிட்டே இருக்கணும். ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு, ஒரு பிரச்சனைனா அங்கேயே இருந்துடாமல் அதை தாண்டி வரணும், மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அங்கேயே ஸ்டக் ஆகிட்டு இருந்துடக்கூடாது. ஸோ எல்லாமே கடந்து போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ஒரு நியூ கேப்சர் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி எல்லாமே வந்து ஒவ்வொரு பேஜாக நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். ஸோ அங்கேயே இருந்துடக்கூடாது. லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. ஸோ அதை நம்ம அப்படியே யோசிக்கக்கூடாது. அண்ட் அதே சமயம் நம்ம வந்து மறந்துடவும் கூடாது எதுவுமே. எல்லாருடைய குணமும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் பண்ண தப்பே ரிப்பீட் பண்ணக்கூடாது. அண்ட் ஒரு வாரம் இல்லை 2 வாரம் இருக்கும் நான் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணாமல் இருந்தது. ஸோ 2 வாரத்துலேயே எல்லாமே ரொம்ப நாஸ்தி ஆகிடுச்சு, என்னோடய கிச்சன் பார்க்கவே முடியல. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி ரொம்ப ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க உப்பு ஜாரு. 2 வாரத்துலேயே வந்து ஏதோ மாதக்கணக்கில் அப்படியே கழுவாமல் இருந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உடனே மாற்றிட்டேன். ஸோ மாற்றி இதை வாஷ் பண்ண போட்டுட்டேன். அப்புறம் கிச்சன் ஃபுல்லாகவும் பார்த்திங்கன்னா பாக்ஸஸ் எல்லாமே டஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் டீப் க்ளீன் பண்ண என்னால் முடியாது, இன்னும் கொஞ்சம் உடம்பு தேறணும். ஸோ அதனால் சரி இருக்கட்டும், மொத்தமாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அண்ட் இந்த வார்த்தையை கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்ட்டு வரும்போது உங்கள் கூட யார் இருக்கான்னு பாருங்கள். ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு சின்ன ஒரு கடு அளவு கூட அவங்க உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, வராங்க அப்படின்னா அவங்க உண்மையிலே உங்களுக்கு வந்து உண்மையான அன்பு வச்சுருக்கிறவங்க அப்படின்ட்டு. ஆனால் கஷ்டத்தில் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களாம் நான் அதுவே நல்லாயிட்டோம் அப்படின்னா, நல்லா இருக்கியாம்மா அப்படின்ட்டு வருவாங்க. அவங்கள எப்போவுமே நம்பாதீங்க. ஸோ எப்போவுமே கஷ்டம் அப்படின்னு இருக்கும்போது கூட இருக்கணும். அதே மாதிரி நம்ம அதை மனசில் வச்சுட்டு அவங்களுக்கு கஷ்டம் வரும் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணணும், ரீவெஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து உன்ன மாதிரி நான் இல்லை பாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்க கஷ்டம்னா போய் நில்லுங்க. யாருக்காச்சும் கஷ்டம்னா முதல்ல போய் நில்லுங்க, என்ன ஏதுன்ட்டு விசாரிங்க, அவங்க கூட இருங்க. அதுதான் ரிவெஞ்ச் பண்ணுறது நம்மளுடைய இஸ்லாம்லேயே இல்லை. அண்ட் இது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. எப்போ ஃபோன் எடுத்தாலும் இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில், வீடியோஸில், ஷார்ட்ஸ்லலாம் வந்து 100 டைம் கீ வாஷிங் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம உடம்புக்கு முடியல, நம்மளால் முடியாது, இருந்தாலும் சரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். இதோட ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட்டு விலாகில் நான் அட்டாச் பண்ணுறேன் எப்படி இருந்துச்சுன்ட்டு. அண்ட் வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு விலாகில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye.